அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர் நகரத்தில் இருக்கக்கூடிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் ஏறத்தாழ விவசாயிகள் பார்த்திங்கன்னா இரண்டு மாதங்களுக்கு மேலாக லோனுக்காக அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்கிறாங்க. ஆனால் அதுக்கான லோன் எதுவுமே வழங்கப்படவில்லை என்ற தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. அதுக்கு எந்த மாவட்ட நிர்வாகமோ அல்லது மாவட்ட பதிவாளரோ எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தொடர்ந்து மக்கள் கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எதுவும் காது கொடுத்து கேட்கவில்லை. கடந்த நான்கு தினங்களாக இங்கே முற்றுகை போராட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. பதினெட்டு நாட்களுக்கு மேலாக இந்த வேளாண்மை கூட்டுறவு வங்கி வந்து இயங்காமலே இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரி அவங்க வந்து மாற்றமாயிருக்கிறாங்க. ஆனால் மாற்றமான செக்ரட்டரி வேறு இடத்திற்கு பணி செய்யாமல் இங்கேயே இருப்பதாக இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் குற்றம் சாட்டுறாங்க. அதே போல் அவர்களுடைய மாற்றுதலுக்கு உண்டான அந்த கடிதமானது நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கிறது. அந்த நோட்டீஸை யார் கிழித்தார்கள் என்று தெரியவில்லை. அதே போல் ஒரு விவசாயி, திருவாங்கனூரை சார்ந்த ஒரு விவசாயி, சமுத்திரங்கிற ஒரு விவசாயிக்கு லோன் வந்து அவருக்கு சேங்ஷன் ஆகிருக்கு. ஆனால் அந்த லோனை பார்த்தீங்கன்னா ஒயிட்னரை வச்சு அந்த தீர்மான புக்கில் அழிச்சிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. அது வந்து யாராக இருந்தாலும் சரி, தவறுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அனைவர் மீதும் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாம் அந்த நேரத்தில் உரங்களை வந்து விவசாய நிலங்களுக்கு போடணும். ஆனால் இந்த உரங்களை எல்லாம் கொடுக்காதனால இந்த விவசாயிகள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. காலம் தவறி வந்து அவங்க விவசாயம் செய்தால் விவசாயம் என்ன ஆகும்னு தெரியும். ஏற்கனவே விவசாயிகள் வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையில தான் அந்த விவசாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயத்தை விட்டு எப்படா ஓடலாங்கிற நிலைமையில் இருக்குது. ஆளு கூலி பிரச்சனை இருக்குது, உர பிரச்சனை இருக்குது, விலைவாசி ஏற்றம் இருக்குது. இவ்வளவும் தாண்டி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கும்போது ஒரு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் ஒரு நிர்வாக சீர்கேடு காரணமாக இந்த விவசாயிகளை வந்து பாதிப்பதை மாவட்ட நிர்வாகத்திற்கு எப்படி தகவல் தெரியாமல் இருந்தது என்று ஒன்றுமே தெரியலை. பெரிய ஆச்சரியமாக இருக்குது, பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த விவசாயிகள் என்ன நினச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா, ஏன் மாவட்ட நிர்வாகத்திட்ட வந்து தகவல் சொல்லலாமே, எங்களை போன்று இருக்கக்கூடிய விவசாய சங்க பிரதிநிதிகள்கிட்ட சொல்லலாமேன்னு கேட்டதற்கு அவங்க ஒரு மாதமாக வந்து லோன் தரேன் தரேங்கிறாங்க, நாங்கள் இந்த அதிகாரிகள்கிட்ட தான் திரும்ப நான் வந்து நின்னாகணும், அவங்க எங்களை மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால தான் இதை வந்து நாங்கள் வந்து அப்படியே அமைதியாக இருந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அவங்களும் வந்து எவ்வளோ தான் அடி வாங்குவாங்க. தொடர்ந்து வந்து அவங்களால பாதிக்கப்படும் போது இதற்கு மேலேயும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த உச்சகட்டமான நிலைமையில தான் வந்து இந்த விவசாயிகள் எல்லாருமே வந்து இன்றைக்கி இந்த முற்றுகை போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. காலையிலேருந்து இந்த அலுவலகம் வந்து பூட்டப்பட்டிருக்கிறது. திறப்பதற்கு வந்து விவசாயிகள் அனுமதி கொடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று பார்த்திங்கன்னா மகளிர் சுய உதவி குழுவினருக்கு வந்து லோன் கொடுத்துருக்குறாங்க. அந்த லோனை வந்து கட்டுவதற்கு பார்த்திங்கன்னா இப்போ காலதாமதமாக கட்ட முடியாதுன்னு ஏதோ பண்ணதுனால அவங்க பார்த்திங்கன்னா ஃபைன் போட்டு கட்டுறாங்க. ஏற்கனவே வந்து கந்துவட்டி கொடுமையில் பிரச்சனையிலேருந்து தான் மக்கள்லாம் வந்து இந்த ஏதோ அரசு நிர்வாகத்தில் வந்து கலந்துக்கிட்டு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி வராங்க. அங்கேயுமே இதே போல் இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு தவறுதல் நடந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலை. அதனால் இதில் வந்து அரசியல் தலையீடுலாம் இருக்கிறதாகவும் பொதுமக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
இங்கே வந்து நீங்கள் அரசியல் செல்வாக்கு வச்சுக்கோங்க, உங்களை நாங்கள் வேணான்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் சீர்குலைப்பதற்கோ அல்ல விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய லோனை கொடுப்பதற்கோ தடை செய்தால் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து இப்போ தான் முதல் முறையாக லோன் வாங்க வந்திருக்கிறாங்க. நீங்கள் தள்ளுபடி கிடைக்குதுங்கிறதுக்காக தான் லோன் வாங்க வந்திருக்கீங்க. அந்த லோனை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் சட்டத்தில் இடமே இல்லை. நாங்களே பகிரங்கமாக சொல்கிறோம், விவசாயிகளுக்கு கண்டிப்பாக எவனுக்கு வந்து எந்த ஆட்சியாளர்கள் வந்து எங்களுக்கு உறுதியளிக்கிறாங்களோ, தள்ளுபடி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களோ அவர்களுக்கு தான் எங்கள் ஓட்டு போடுவோம் நாங்கள் பகிரங்கமாக அறிவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் தள்ளுபடி கிடைக்கிறதுனால தான் நீங்கள் வந்து லோனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண வரீங்க, அதனால் நான் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. உங்கள் வீட்டு பணத்தை நீங்கள் கொடுக்கல. நீங்கள் கொடுக்கறது யாருடைய பணம்? அரசோடைய பணம், எங்களுடைய பணம், எங்களுடைய வரி பணத்தில் தான் இயங்குது, வங்கியாக இருந்தாலும் எந்த நிர்வாகமாக இருந்தாலும். அதனால் எங்களுக்கு